வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் இடைநிறுத்தப்படும் நிதிய சேவைகள், அவசரமாக அறிமுகமாகும் திட்டம். ஓய்வூதியதாரர்களுக்கு அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி அறிவிப்பு. யாழில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கதி. அரசுக்கு பதிலளிக்க பசில் ராஜபக்ஷ நாட்டிற்கு வர வேண்டும், நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்து. அனைத்து அரசு நிறுவனங்களிலும் நிறுவப்படும் புதிய பிரிவு வெளியான தகவல். திடீரென இழுத்து மூடப்பட்ட ஆடை தொழிற்சாலை நிர்கதியில் பணியாளர்கள். நாட்டை விட்டு வெளியேறும் லட்சக்கணக்கானோர். ஊழியர் சேமலாப நிதி சேவைகள் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் திகதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தொழிலாளர் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. தொழிலாளர் திணைக்களத்தினூடாக சேவை வழங்கப்படும் ஊழியர் சேமலாப நிதி கணனி தரவுத்தள அமைப்பில் அவசர பராமரிப்பு நடவடிக்கை காரணமாக இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி ஊழியர் சேமலாப நிதியத்தின் முழு நன்மைகள், இறந்த உறுப்பினர்களின் நன்மைகள், முப்பது சதவீத நன்மைகளை செலுத்தல் மற்றும் புதிய நிறுவனங்களை பதிவு செய்தல் மற்றும் பிஹாட்டுகளை நிறுத்துதல் ஆகிய நாடு முழுவதிலும் உள்ள தொழிலாளர் அலுவலகங்களில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும். மேலும் குறித்த சேவைகளை பெற பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை அழைத்து திகதியை முன்பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் தொழிலாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மீன்பிடி தொழிலின் வளர்ச்சிக்கு உதவுவதையும் கடற்தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு மீனவ சமூகத்திற்கான விபத்து காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள கடற்தொழிலாளர் சமூகத்தினர் தங்கள் பணியின் அபாயகரமான தன்மை காரணமாக ஆபத்துகளில் சிக்கும் நிலை அதிகமாக காணப்படுகின்றது. புதிய அரசாங்கம் இந்த விடயத்தில் சிறப்பு கவனம் செலுத்தி கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் இந்த விபத்துகளுக்கு இழப்பீடு வழங்குவதன் மூலம் முழு நேரமாக தொழிலில் ஈடுபடுவதை உறுதி செய்வதற்காக இந்த காப்பீட்டுத் திட்டம் அறிமுகமாகியுள்ளதாக விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு சபை ஏற்கனவே பல்வேறு விவசாயம் மற்றும் விவசாயம் தொடர்பான துறைகளுக்கான காப்பீட்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் மீனவ சமூகத்திற்கு தனித்துவமான இந்த காப்பீட்டு திட்டம் சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்ட சமீபத்திய காப்பீட்டு திட்டமாகும். கடற்தொழிலில் ஈடுபடும் போது ஏற்படும் விபத்துக்கள், இயலாமை மற்றும் உயிர் இழப்பு போன்றவற்றின் போது பாதகமான வானிலை அல்லது வேறு ஏதேனும் அவசர நிலை காரணமாக கடற்தொழிலாளர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டம் நன்மைகள் வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேவர்தன தெரிவித்துள்ளார். முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து பதினைந்துக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அரசாங்க ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய சமத்துவமின்மை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே சி அவலவதுவல எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வு பெற்றவர்களின் ஓய்வூதியத்திலும் உள்ள ஏற்றத்தாழ்வை நீக்க புதிய அரசாங்கம் பட்ஜெட் திட்டங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன. ஓய்வூதியதாரர்களுக்கான மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் வரவிருக்கும் பட்ஜெட்டில் ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகள் குறித்து மேலும் கவனம் செலுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. படிப்படியாக அதை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எந்தவொரு ஓய்வூதியதாரரும் பாரபட்சம் காட்ட அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஜூலை ஒன்று முதல் ஓய்வூதிய திருத்தம் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் மது மற்றும் புகைப்பழக்கத்திற்கு அடிமையானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று காலை நான்கு மணியளவில் உடல் சுகயீனம் ஏற்பட்டு இரத்த வாந்தி எடுத்துள்ளார். பின்னர் காலை ஐந்து மணிக்கு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை யாழ் காவல்துறையினர் நெறிப்படுத்திய நிலையில் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் இருப்பதாகவும் தற்போது தலைமறைவாக இருப்பதாகவும் நாட்டிற்கு வரமாட்டார் என்றும் அரசாங்க காலத்திற்கு கூறிக்கொண்டே அரசாங்கம் காலத்திற்கும் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே அரசாங்கத்திற்கு பதிலளிப்பதற்கு அவர் நாட்டிற்கு வர வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தலைமையில் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பசில் ராஜபக்ஷவுக்கு நாட்டிற்கு வர உரிமை இருக்கிறது. அவர் வரவில்லையெனில் தலைமறைவாக உள்ளதாக கூறுகின்றனர். வந்தால் நாமலுக்கு உதவுவதற்காக வருவதாக கூறுகின்றனர். அவர் நாட்டிற்கு வர வேண்டும். அரசாங்கத்தால் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றங்களுக்கு பதிலளிக்க வேண்டும். அவர் தொடர்பான பிரச்சினைகளுக்கு நாமல் ராஜபக்ஷவோ அல்லது மஹிந்த ராஜபக்ஷவோ பதிலளிக்க முடியாது. தன் மீதான குற்றச்சாட்டுகளை நேரடியாக எதிர்கொண்டு அவற்றுக்கு பதிலளித்து தான் குற்றமற்றவர் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
நாட்டில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உள்ள விவகார பிரிவுகளை நிறுவும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி செயலகத்தின் சுற்றறிக்கையின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையான தேசிய ஊழல் எதிர்ப்பு திட்டத்தின்படி அரசு நிறுவனங்களின் சேவைகளை வழங்குவது தொடர்பான விசாரணைகள் மற்றும் முறைப்பாடுகளை பெறுவதற்காக இந்த உள்ளக விவகார பிரிவு நிறுவப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ளக விவகார பிரிவை அங்குரார்ப்பணம் செய்யும் நிகழ்வு நேற்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்கொந்தா தலைமையில் நடைபெற்றது. இதற்கமைய ஒரு பிரிவு நிறுவுவதன் முதன்மை நோக்கம் ஊழலை குறைத்தல் மற்றும் நிறுவனங்களுக்குள் நேர்மையை மேம்படுத்தல், ஊழல் அபாயங்களை கண்டறிதல், அபாயங்களை மதிப்பிடுதல், பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேம்படுத்தல், செயல்முறை பற்றிய முழுமையான அறிக்கையை ஜனாதிபதி செயலகம் மற்றும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு ஆண்டுதோறும் சமர்ப்பித்தல் போன்ற விடயங்களை கண்காணிப்பதாகும். இந்த பிரிவின் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போதே பாதுகாப்பு அமைச்சர் இந்த திட்டத்தை செயற்படுத்துவதற்கு ஆதரவளிப்பது முழு பொறுப்பாகும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்பார்த்தபடி திட்டத்தை முறையாக செயற்படுத்துவதன் மூலம் அடையக்கூடிய வெற்றிகரமான முடிவுகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு கட்டுநாயக்கா சுதந்திர வர்த்தக வலயத்தில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலை மூடப்பட்டுள்ளதால் அங்கு பணிபுரிந்த ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வேலைகளை இழந்துள்ளதாக வேலை வேலை இழந்துள்ள நிர்கதிக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடை தொழிற்சாலையின் நிர்வாகம் முன் அறிவிப்பின்றி தொழிற்சாலையை மூட நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொழிற்சாலை தற்போது மூடப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டுமே அங்கு இருப்பதாக கூறப்படுகின்றது. திடீரென தொழிற்சாலை மூடப்பட்டதால் அங்கு பணிபுரிந்த பணியாளர்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறியாமல் உதவியற்ற நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இந்த ஆண்டில் இதுவரை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் பேரை வெளிநாட்டிற்கு அனுப்ப எதிர்பார்க்கின்றோம் எனவும் பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் மொத்தம் ஒரு லட்சத்து நானூற்றி பதிமூன்று பதிவு செய்யப்பட்ட இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வெளிநாடு வேலைகளுக்கு செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களில் சுயபதிவு மூலம் வெளியேறியவர்கள் அறுபத்தி நான்காயிரத்து நூற்றி பதினைந்து பேர், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் மூலம் பதிவு செய்தவர்கள் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர். இந்த குழுவில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஆறு பெண்களும் அறுபதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு ஆண்களும் அடங்குகின்றனர். குவைத்தில் வேலைகளுக்காக அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி இருபத்தையாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி இரண்டு பேர் வெளியேறிவிட்டனர். இந்த காலகட்டத்தில் மொத்தம் பதினெட்டாயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு பதிவு செய்யப்பட்ட நபர்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வேலைகளுக்காகவும், பதினான்காயிரத்து நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் கத்தாருக்கும், பன்னிரண்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தைந்து பேர் சவுதி அரேபியாவிற்கும் சென்றுள்ளனர். இந்த நபர்கள் மற்ற நாடுகளுக்கு பதிவு செய்து ஏற்கனவே புறப்பட்டு விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.